Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டீ டைமுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி, குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணது அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை உப்பு சேர்த்து நான் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு சின்ன சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பாதி குடமிளகாயை உள்ள உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் ஸ்வீட் கார்ன் கூட வேக வச்சு சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இந்த ரெண்டு காய்கறி மட்டும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அந்த உப்பே இது கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த குடமிளகா, கேரட் எல்லாமே வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு உள்ளே வதங்கட்டும். அடுத்ததான மசாலா ஐட்டம் எல்லாமே நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். அதனால் ஜஸ்ட் இந்த ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப காரம்லாம் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம குடமிளகாயும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால லைட்டாக அதோட ஃப்ளேவரும் இருக்கும். ஒரு 7-8 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பிரெட் க்ரம்ஸை நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க அந்த பொருட்களோட சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கரண்டி அளவு அரிசி மாவு, அதாவது கப் கணக்கில் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு வரும், அதை ஆட் பண்ணியிருக்கேன். பச்சரிசி மாவு. இப்போது அதே அளவு கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் பொழுது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஜஸ்ட்டு ஸ்டவ் மேலே வச்சு நான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர், இந்த அரிசி மாவு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர், அதாவது சின்ன டம்ளரால் 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து ப்ரெட் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ப்ரெட் வந்து நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கிறதுனால தண்ணி வந்து இழுத்துகிட்டே இருக்கும். அதனால் அளவு வந்து நீங்கள் பார்த்து கலந்துக்கோங்க.
இப்போ இந்த அளவு கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நமக்கு இலகுவாக வேணும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த பணியார மாவு வந்து இலகுவாக இருக்கணும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் பணியார கல் வச்சுருக்கேன். இப்போ எல்லா குழியிலையும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா சின்ன ஸ்பூன் எடுத்து அந்த பணியார கல்லில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரை விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்பூனால் தான் போட்டிருக்கேன். ஏன்னா மாவு வந்துட்டு ஒரு முக்கால் திட்டம் அளவு வச்சிங்கன்னா தான் திருப்பி போடும் பொழுது கரெக்டாக வெந்து புஸ்ஸுன்னு ரவுண்டாக வரும். இதே மாதிரி நம்ம எல்லா ஹோல்ஸையும் ஃபில் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து அப்படியே ஸ்பூனை வச்சு திருப்பி விடுங்க. பாருங்கள், ஒரு சைடு பணியாரம் வந்து நல்லா வந்துட்டு வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். ஒரு சைடு மாவாக இருக்குது. இதை இப்போ திருப்பி விட்டு இது ஒரு 4 to 5 minutes அப்படியே நம்ம வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்மளுடைய பிரெட் பணியாரம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஸ்பூனாலே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம செகண்ட் பேட்சும் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம பணியாரமாக செய்யும் பொழுது நமக்கு ஆயிலும் கம்மியாகும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இதில் காய்கறியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். 5 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான tea time snacks recipe bread paniyaram இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே குயிக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப பொருட்களும் இதுக்கு தேவைப்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான இந்த டிஃப்ரெண்ட்டான இந்த பிரெட் பணியாரத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க.
Bell.
நம்ம சேனல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க் வந்து என் என் பட்டனை தர வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, bye.